Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, Chettinad special mothagam எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். இது pillayarpatti mothagam சொல்லுவாங்க. இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் உலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த உலக்கு பச்சரிசிக்கு கா உலக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே நம்ம ஊற வைக்க போகிறோம். நான் தனித்தனியாக தான் ஊற வைக்க போகிறேன். அது ஏன்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ இது ரெண்டையும் தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஊறட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து வெல்லம் நச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒன்னேகா உலக்கு இருக்குது. நான் சரிக்கு சமமாக ஒன்னேகா உலக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம்.
One hour later.
இப்போ நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஊறி இருக்குன்னு. இப்போ இது ரெண்டையும் நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு வீட்டுக்குள்ளேயே நிலக்காய்ச்சலாக ஒரு காட்டன் கிளாத்தில் காய வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் அரிசியை கழுவிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம நிலக்காய்ச்சலாக காய வைக்க போகிறோம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே நான் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாங்க எப்படி காய போடுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் விரித்து விட்ருக்குறேன். ஃபேன் காற்றுலேயே நல்லா காஞ்சுதுன்னா ஃபுல்லாக ஈரம் ஃபுல்லாக போய் நல்லா ட்ரை ஆகிடும். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஈரம் இருக்கணும், ஆனால் உங்கள் கையில் ஈரம் ஒட்டக்கூடாது.
A few moments later.
இப்போ பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா காஞ்சிருச்சு. இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா கையில் ஒன்று ரெண்டு ஒட்டணும், ஆனால் அந்த அரிசியிலையோ பருப்புலையோ ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வெறும் வானொலியில் அதை வறுத்து எடுத்துக்க போகிறோம். வறுக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு வர நல்லா வாசனை வர வர வறுத்தா போதும். நீங்கள் ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். கையில் எடுத்து ஒரு அரிசியை நீங்கள் அழுத்துனீங்கன்னா நல்லா நொறுங்கும். இதுதான் இதோட பக்குவம். இப்போ அடுத்து நம்ம பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பையும் நல்லா வாசம் வர சூடு வர வறுத்தா போதும். ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அரிசி பருப்பு ரெண்டையும் நான் நல்லா ஆற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கணும், அதுக்காக நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சியில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அரிசியை வந்து ரவை பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும்.
ரிவர்ஸில் ரெண்டு தடவை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி பாசிப்பருப்பை வந்து ரிவர்ஸில் ஒரு தடவை விட்டால் போதும். அது ரொம்ப பொடியாகணும்னு அவசியம் இல்லை. அப்படி ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் அது வந்து நடுவில் கடிப்படும் போது மோதகம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றா போட்டு அரைச்சிங்கன்னா பாசிப்பருப்பு ரொம்ப நொறுங்கிடும், அது நல்லா இருக்காது. அதனால தான் நான் தனித்தனியாக ஊற வச்சு செய்கிறேன். ஸோ நம்ம அரிசி பருப்பு ரெண்டையுமே மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க எப்படி மோதகம் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு அடிகனமான அகலமான பாத்திரத்தில் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி சூடாகட்டும். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஒன்னேகா உலக்கு, அதுக்கு ரெண்டு மடங்குக்கு நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி சுடட்டும். இப்போ நான் இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய்யில் கால் மூடி துருவின தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். அதாவது செவக்க வறுக்க வேணாம், லைட்டாக வாசம் வர வர வறுத்தெடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இந்தளவு வறுத்தா போதும் தேங்காயை. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தேங்காயை நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெல்லம், அந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறேன் நான். இந்த ஒன்னேகா உலக்கு வெல்லத்துக்கு கால் டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும் நமக்கு, மற்றபடி பதம்லாம் நமக்கு தேவை கிடையாது. இப்போ வெல்லம் கரையட்டும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சுற்றுச்சு. தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக வந்தால் போதும். ஏன்னா ரொம்ப கொதிக்க விட்டு நீங்கள் இந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கட்டி பிடிச்சிரும். அதனால இப்படி புள்ளி புள்ளியாக வரும்போதே நீங்கள் அரிசி பருப்பை சேர்த்திங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுறேன். இப்போ நான் அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து வேக விடலாம். இது ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வெல்லம் ஓரளவு நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட அரிசியும் பருப்பும் சூப்பராக வெந்துருச்சு. நீங்கள் இதை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அது நல்லா சாஃப்டாக வெந்திருந்தது உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பூ, அதை வந்து இது நம்ம இது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நம்மளோட வெல்லம் கரைஞ்சி ரெடியாக இருக்குது. இதில் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக வெல்லம் கரைஞ்சிருச்சு. இந்தளவு கரைஞ்சாலே போதுங்க, நம்ம கம்பி பதம்லாம் தேவையில்லை. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த அரிசி பருப்பு கூட வெள்ளை தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுப்பு சிம்மில் தானே இருக்கட்டும். நல்லா சிம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா வெள்ளத்தண்ணியும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் இருக்கிறபடியே நீங்கள் வந்து நல்லா கிண்டுங்க. கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா கிண்ட கிண்ட அது வந்து நல்லா அல்வா பதத்துக்கு நல்லா உருண்டு அப்படியே சட்டியில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இப்போ கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? நல்லா அப்படி மசிச்சு மசிச்சு விட்டுட்டு கிளறுனீங்கன்னா சூப்பராக நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ மொத்தமாக நமக்கு நாலு ஸ்பூன் நெய் தேவைப்படும். நான் ரெண்டு தடவையாக விட்டு கிளறிக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்து சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே ஆறட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ அடுப்பில் நான் ஒரு இட்லி பாத்திரம் ஒன்று வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சது நல்லா ஆறிடுச்சு. ஸோ அதை வந்து கையில் நெய் தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரியே நான் எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் சேர்த்து வேக வைக்கலாம்.
இப்போ mothagam எல்லாமே நம்ம உள்ளே சேர்த்தாச்சு.
இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்தால் கரெக்டாக இருக்கும்.
A few moments later.
இப்போ பாருங்கள், மோதகம்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நான் எடுத்துகிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், mothagam எல்லாமே ரெடி ஆயிருச்சு.
இப்போ இந்த ஹோல் ப்ராசஸையும் உங்களுக்கு ஒரே நாள் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா முத நாள் நைட்டே நீங்கள் வந்து இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சு அந்த ரவை பதத்துக்கு உடச்சி வச்சுட்டு வெல்லம்லாம் நல்லா இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா மறுநாள் டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் அப்புறம் அப்புறம் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ பாருங்கள், mothagam எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் என்னோடய ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.